Hello friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் ஒரு அழகான ரொம்ப ரொம்ப சுலபமான ladies pant ஒன்று வந்து எப்படி சுலபமாக வெட்டி தைக்கலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்முடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த பேண்ட் வந்து ரொம்ப சுலபமாக எப்படி வெட்டி தைக்கலான்னு பார்க்கலாம். பேண்ட் தைக்கிறதுக்காக நான் இன்றைக்கி ரெண்டு மீட்டர் அளவு கிரேப் கிளாத்தாக எடுத்திருக்கேன்.
துணியை வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டாக
மடிச்சுட்டு திரும்ப நாலாக மடித்து போட்டிருக்கேன். நம்ம பகுதியில் மடிப்பாக இருக்குது, ஆப்போசிட்டில் ஓன் பகுதி இருக்குது. துணி வந்து நாலு மடிப்பாக இருக்குது. மேல் பகுதியில் ஓப்பன் பகுதி இருக்கிற இடத்துல வந்து அன்ஈவனாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு நம்ம விட்டுடலாம். அதுக்கு கீழே வந்து ரெண்டு இன்ச் வந்து பெல்ட்டுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நாடல்னு எலாஸ்டிக் கொடுத்து தைப்போம். இப்போ நம்ம பெல்ட்டுக்காக மார்க் பண்ண இடத்துக்கு கீழே வந்து ஃபேண்ட்டோட ஃபுல் லென்த் வந்து மார்க் பண்ணிக்கலாம். என்னோடய ஃபேண்ட்டோட ஃபுல் லென்த் வந்து முப்பத்தாறு இன்ச். கீழே வந்து துணி வந்து ரெண்டு இன்ச் மடித்து தைக்கிறதுக்காக கம்மியாக இருக்குது. அரை இன்ச் சேர்த்து நான் முப்பத்தாறு இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். கீழே ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா பட்டி கொடுத்து நம்ம வந்து உள்பக்கம் மடித்து தைச்சிக்கலாம். முப்பத்தி ஆறரை இன்ச் தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ண இடத்துல வந்து கோடு போட்டு விட்டுடலாம். இப்போ மேல் பகுதியில் இடுப்புனுடைய சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்புனுடைய சுற்றளவு வந்து முப்பத்தாறு இன்ச் நாலால் டிவைட் பண்ணும்போது நமக்கு ஒம்பது இன்ச். அது கூட லூசிங்காக ரெண்டு இன்ச் சேர்த்து பதினோரு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இடுப்புனுடைய சுற்றளவு எது வருதோ அது கூட ரெண்டு இன்ச் சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து கிராச்சோட லென்த் வந்து மார்க் பண்ணலாம். இடுப்புனுடைய சுற்றளவு வந்து முப்பத்தாறு இன்ச் நாலால் டிவைட் பண்ணும்போது ஒம்பது இன்ச். அது கூட மூணு இன்ச்சு லூசிங்காக சேர்த்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையும் நம்ம வந்து சேர்த்து கட் பண்ண போகிறோம். அதனால் லூசிங்காக மூணு இன்ச் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக மேலா வரைக்கும் இணைச்சி விட்டுடலாம். அடுத்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக க்ராஸாக வந்துட்டு நான் வந்து திரும்பியும் ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வெளிப்பக்கம் நம்ம வந்து கிராச்சோட வளைவு வரையணும். நம்ம முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையும் சேர்த்தே கட் பண்ணதுனால சரியான அளவு லூஸ் கொடுத்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இது வந்து மீடியம் சைஸாக இருக்கிறதுனால நான் ரெண்டு இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். பெரிய அளவுனா மூணுலேருந்து மூன்று இன்ச் வரைக்கும் வச்சு நம்ம வந்து கிராச்சோட வளைவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கார்னர்லேருந்து ஒன்றரை இன்ச் வச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு கிராச்சோட கர்வை வந்து வரைஞ்சி விட்டுடலாம். இந்த மாதிரி கிராச் வளைவு வந்து வரைஞ்சாச்சு. இந்த மாதிரி கிராச் வளைவு வந்து வரைஞ்ச பின்னாடி நம்ம வந்து கிராச் வளைவுக்கு எடுத்த அளவு மட்டும் விட்டுட்டு ஏற்கனவே நம்ம மார்க் பண்ண அளவு வந்து இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கலாம். பதினோரு இன்ச் நம்ம வந்து மார்க் பண்ணால் அதை ரெண்டாக இந்த மாதிரி டிவைட் பண்ணால் நமக்கு அஞ்சரை இன்ச் கிடைக்கும்.
இந்த அஞ்சரை இன்ச்சை அடியில் நம்ம கால் அடிப்பாகத்துக்காக மார்க் பண்ணியிருக்கோம். அதில் இந்த மாதிரி மடிப்பாகத்துலேருந்து உள்பக்கமாக அஞ்சரை இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. அடுத்து காலினுடைய அடிக்கால் அளவு சுற்றளவு வந்து எடுத்திருப்போம். அதை ரெண்டால் டிவைட் பண்ணால் நமக்கு வந்து லூசிங்கோட சேர்த்து எட்டு இன்ச் வரும். அந்த எட்டு இன்ச்சை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது நமக்கு நாலு இன்ச் கிடைக்கும். இந்த நாலு இன்ச்சு இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் நாலு இன்ச் அந்த பக்கம் நாலு இன்ச் வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம பேண்ட் கட்டிங் வீடியோ நிறைய போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அது பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இப்போ நம்ம கால் வளைவு வந்து மார்க் பண்ண இடத்துல இருந்து இந்த கோடு வரைக்கும் ஜாயின் பண்ணி விடணும். இந்த டேப்பை இந்த மாதிரி வச்சுட்டு கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா லெக் ஷேப்பர் வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபிட்டிங்காக பேண்ட் வேணும்னா நம்ம வந்து முன்பக்கம் பின்பக்கம் தனியாக வந்து கட் பண்ணி எடுத்த வீடியோ நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பக்கமும் நம்ம வந்து கால் வளைவு வந்து மார்க் பண்ணியாச்சு. அதேமாதிரி அந்த பக்கம் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த பேண்ட்டுமே நல்லா ஃபிட்டிங்காக சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் இந்த மாதிரி தைச்சி பார்க்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துக்கு மேலேயே நம்ம வந்து எல்லா இடத்துலையும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. மேலேயே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ சைடில் ஜாயிண்ட் இருந்துச்சு, அதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு கிராச் ஏரியாவில் ரெண்டு துணியிலையும் நம்ம வந்து அரை இன்ச் இடைவெளியில் தச்சு எடுத்துக்கலாம். நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்பக்கம் இருக்குது. இதில் முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையுமே நம்ம வந்து ஒரே அளவாக கட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு எந்த குழப்பமும் வராது. இந்த மாதிரி கிராச் ஏரியாவில் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு வீடியோ போட வந்து நேரம் கிடைக்கல. கண்டிப்பாக வீடியோ போட நான் ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி ரெண்டு சைடும் கிராச் ஏரியா வந்து நம்ம தச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நல்ல பக்கம் வந்து மேல் பக்கம் இருக்குது, அடுத்த கிளாத்தோட நல்ல பக்கம் உள் பக்கம் போகிற மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி துணியை ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டுட்டு ரெண்டு சைடும் கால் பகுதியில் அரை இன்ச் இடைவெளியில் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். சைடில் நீங்கள் ஏதாவது ஓப்பன் கொடுக்கறனாலும் கீழ் பகுதியில் கொடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கிறதுல ஓப்பன் வச்சு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு சைடும் ரெண்டு தையல் போட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நம்ம வந்து தைச்சி எடுத்தாச்சு. இப்போ கீழ்ப்பகுதியில் நான் வந்து எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து திருப்பி தைக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ரெண்டு இன்ச் அளவு இடம் விட்டு மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து மடித்து தைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச் அளவு மடிச்சுட்டு திரும்ப ஒன்றரை இன்ச் அளவு ஃபுல்லாக துணியை வந்து உள்ளே மடித்து தைச்சிக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா பட்டி கொடுத்ததுனால இந்த மாதிரி அரை இன்ச் அளவு விட்டு தைச்சி எடுத்துட்டு அதுக்கு மேலேயே பதிச்ச ஒரு தையல் போட்டு எடுத்துக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா இருக்க துணி எல்லாமே நம்ம கட் பண்ணிவிட்டு அரை இன்ச் அளவு மடிச்சுட்டு திரும்ப ஃபுல்லாக நம்ம எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ண துணி எல்லாமே உள் பக்கம் வர மாதிரி மடித்து இதுக்கு மேலே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி ரெண்டு சைடும் நம்ம வந்து துணி எக்ஸ்ட்ரா கொடுத்து தைச்சி உள் பக்கமாக திருப்பி தைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் கால் பகுதியில் மடித்து தைச்சாச்சு. அடுத்து வந்து சென்டரில் கிராச் ஏரியா பகுதியில் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சென்டரில் இருந்து ஒரு பக்கம் கால் வளைவு கீழே வரைக்கும் தைச்சிக்கலாம். அடுத்து சென்டர்லேருந்து அடுத்த பக்கம் நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து அரை இன்ச் அளவுக்கு கொஞ்சம் கூட இடம் விட்டு ரெண்டு தையல் போட்டு ஜாயின் பண்ணி சென்டரில் எடுத்துக்க போகிறேன். அடுத்து நம்ம இடுப்பு பகுதியில் பெல்ட்டுக்காக கொடுத்துருந்த துணியை வந்து அரை இன்ச் அளவு சின்னதாக மடிச்சுட்டு திரும்ப ஒன்றரை இன்ச்சை ஃபுல்லாக உள் பக்கம் வர மாதிரி நம்ம மடித்து தைச்சிக்கலாம். ஏதாவது ஒரு பகுதியில் எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ணதுக்காக ஒரு ரெண்டு இன்ச் அளவு இடம் விட்டுட்டு திரும்ப ஃபுல்லாகவே நம்ம வந்து மடித்து தைச்சிக்கலாம். இது கிரேப் கிளாத்துனால மடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு தைக்கிங்கன்னா காட்டன் கிளாத் இல்லைன்னா ரேயான் கிளாத்தை தைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். ஒரு ரெண்டு இன்ச் அளவு இடம் விட்டு சுற்றி எல்லாமே தைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து எலாஸ்டிக் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச் அளவு வந்து அகலமுள்ள எலாஸ்டிக். எலாஸ்டிக்கோட நீளம் வந்து நம்முடைய இடுப்பு சுற்றளவு, அதாவது பேண்ட் போடுற இடத்துல வர அளவு வந்து அளந்து எடுத்துக்கலாம். அது வந்து முப்பது இன்ச். அது கூட ரெண்டு இன்ச் இல்லைன்னா மூணு இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு இருபத்தேழு இன்ச் அளவு எலாஸ்டிக் வந்து நான் எடுத்திருக்கேன்.
ஹிப்பினுடைய அளவு வந்து எடுக்கக்கூடாது. வெஸ்ட்டு நம்ம பேண்ட் எந்த இடத்துல எலாஸ்டிக் வந்து இருக்குமோ அந்த இடத்துனுடைய அளவு வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து எலாஸ்டிக் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த இடம் எனக்கு முப்பது இன்ச் வருது. அதில் மூணு இன்ச் மைனஸ் பண்ணி இருபத்தேழு இன்ச்சு அகலத்துக்கு நான் எலாஸ்டிக் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுட்டு ஒரு நாலு தையல் போட்டு நல்லா ஜாயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எலாஸ்டிக்கை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எலாஸ்டிக்கை உள்ளே தள்ளி விட்டுட்டு ஒரு நா ஒரு ஏழு எட்டு தடவை இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டுடலாம். இழுத்து விட்டுட்டு எலாஸ்டிக்கை உள் பக்கமாக நல்லா தள்ளி விட்டுட்டு எலாஸ்டிக் மேலே படாத மாதிரி நம்ம வந்து எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ணதுக்காக விட்ட இடத்த வந்து நல்லா தச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி தச்சு விட்டாச்சு. திரும்பியும் நல்லா எலாஸ்டிக்காக ஒரு ஏழு எட்டு தடவை நல்லா இழுத்து விட்டுட்டு மேல் பகுதியில் நல்லா எலாஸ்டிக்கை நல்லா இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி மேல் பகுதியில் ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தச்சு எடுக்கும்போது நமக்கு ரெடிமேட் லுக் வந்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக சூப்பராக ஒரு பேண்ட் வந்து தைச்சாச்சு. இப்போ எப்படி அயன் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சென்டரில் நம்ம தைச்ச தையல் பகுதி ரெண்டுமே வர்ற மாதிரி இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு மேலே வரைக்கும் பேண்ட்டை அந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி வச்சு தான் நம்ம வந்து இந்த பேண்ட்டை அயன் பண்ணணும். அடுத்து இந்த பேண்ட்டுக்கான டாப் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க வீனக் வச்சு ஸ்டிச் பண்ணி வீடியோ போடுறேன். மறக்காமல் அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. Thank you.